தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பாடல். ஆண்டவனை காதலிச்சாம் பாண்டிய நாட்டு மீனாட்சி, ஆண்டவனை காதலிச்சாம் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுர கோயில் சாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுர கோயில் சாட்சி. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டும் மாடும், ஒன்றை விட்டு ஒன்று பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. காதல் ஒரு பாடம் அம்மா, காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளமிடும் உல்லாச ராகம் அம்மா. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்கப்பட்டு கதப்பணியாண்டவா கண்ணாமூச்சி ஆடுறா. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டும் மாடும், ஒன்றை விட்டு ஒன்று பிரிஞ்சா என்னாகும் எண்ணிப்பாரு, ஓடுகிற வண்டி ஓட.